செய்தி இருபத்தி ஒன்று. இயேசு கிறிஸ்து முழுமையான தேவன். தேவனை பற்றி படிப்பவர்கள் மத்தியில் கிறிஸ்துவை குறித்து அநேக சர்ச்சைகள் இருக்கின்றன. சிலர் கிறிஸ்து ஒரு மனிதன் என்று சொல்கிறார்கள், வேறு சிலர் கிறிஸ்து தேவன் என்று சொல்கிறார்கள், சிலர் கிறிஸ்து தேவகுமாரன் என்று சொல்கிறார்கள், சிலர் கிறிஸ்து மனித குமாரன் என்று சொல்கிறார்கள், சிலர் அவர் திருத்துவத்தின் இரண்டாவது நபராகிய குமாரன் என்று சொல்கிறார்கள். எனவே கிறிஸ்து மூன்றில் ஒன்றான தேவன் என்று சொல்கிறார்கள். இப்படியாக கிறிஸ்தவத்தில் குறிப்பாக தேவனை பற்றி ஆராய்ச்சி செய்பவர்கள் மத்தியில் கிறிஸ்துவை குறித்து அநேக தர்க்கங்கள் இருக்கின்றன. ஆனால் இயேசு கிறிஸ்து முழுமையான தேவன். இந்த செய்தியில் அதை நாம் பார்க்க போகிறோம். தேவன் மூ ஒருவர். ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஆறு. தேவன் நமது சாயலாகும் நமது ரூபத்தின்படியே மனுஷனை உண்டாக்குவோமாக என்றார். மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுங்கள். பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமம், நாமம் ஒன்று, ஆனால் பிதா குமாரன் பரிசுத்த ஆவி மூன்று. தேவன் மூ ஒருவர், அதாவது மூன்று ஒன்று, அதான் மூ ஒருவர் என்றால் அர்த்தம். தேவன் மூன்று ஒன்று. தேவனுக்கான எபிரேய பதம் ஏலோஹிம், பன்மை. ஆதியாகமம் மூன்று இருபத்தி ரெண்டு. தேவனாகிய கர்த்தர் இதோ மனுஷன் நம்மில் ஒருவனை போலானான் என்றார். ஏசாயா ஆறு எட்டு, யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான். நமது, சோ நமது, நாம் என்ற பதங்கள் பன்மையை குறிக்கின்றன. ஆனால் எப்படி நாம் மூன்று என்று சொல்கிறோம்? அது ஏற்கனவே பார்த்தபடி மத்தேயு இருபத்தெட்டு பத்தொன்பதை பேஸ் பண்ணி தேவன் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர். லூக்கா நாலு பதினெட்டு, கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். இங்கு ஆவியானவரை பார்க்கிறோம், கர்த்தரை அல்லது பிதாவை பார்க்கிறோம். தரித்திரத்துக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார். என்னை, இங்கு குமாரனை பார்க்கிறோம், ஆவியானவரை பார்க்கிறோம், பிதாவை பார்க்கிறோம், குமாரனை பார்க்கிறோம். எபேசியர் ரெண்டு பதினெட்டு, நாம் இருதரத்தாரும் ஒரே ஆவியினாலே பிதாவிடத்தில் சேரும் சிலாக்கியத்தை அவர் மூலமாய் பெற்றிருக்கிறோம். அவர் வந்து குமாரனை குறிக்கிறது, கிறிஸ்துவை குறிக்கிறது.
ஆவியானவரை பார்க்கிறோம், பிதாவை பார்க்கிறோம், குமாரனை பார்க்கிறோம். இவ்வாறு தேவன் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர். சோ தேவன் மூ ஒருவர். இயேசு கிறிஸ்து தேவன். ரோமர் ஒன்பது ஐந்து, இவர் சர்வத்துக்கும் மேலான தேவன். எபிரேயர் ஒன்று எட்டு, குமாரனை நோக்கி தேவனே உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது. குமாரனை தேவனே என்று அழைக்கப்படுகிறார். சோ இயேசு கிறிஸ்து தேவன். சகலமும் இயேசு கிறிஸ்து மூலம் படைக்கப்பட்டன. கொலோசையர் ஒன்று பதினாறு, சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. யோவான் ஒன்று மூன்று, சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. சகலமும் கிறிஸ்து மூலம் படைக்கப்பட்டது. எனவே கிறிஸ்து தேவன் என்று நிரூபிக்கப்படுகிறார். கிறிஸ்து நித்தியத்திற்கும் தேவனுடைய சிங்காசனத்தில் வீற்றிருப்பார். வெளிப்படுத்தின நாலு ரெண்டு, வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது, அந்த சிங்காசனத்தின் மேல் ஒருவர் வீற்றிருந்தார். இருபத்தி ரெண்டு ஒன்று, பளிங்கை போல தெளிவான ஜீவ தண்ணீர் உள்ள சுத்தமான நதி தேவனும் ஆட்டுக்குட்டியானவருக்கு சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகிறது எனக்கு காண்பித்தார். ஸோ கிறிஸ்து நித்தியத்திற்கும் தேவனுடைய சிங்காசனத்தில் வீற்றிருப்பார். இது கிறிஸ்து தேவன் என்பதை காட்டுகிறது. இயேசு கிறிஸ்து பிதா. ஒன்று கொரிந்தியர் எட்டு ஆறு, பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டு, அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது, நாமும் அவருக்கென்று உண்டாயிருக்கிறோம். ரோமர் பதினொன்று முப்பத்தி ஆறு, சகலமும் அவராலும் அவர் மூலமாகவும் அவருக்காகவும் இருக்கிறது, அவருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமென். ரோமர் பதிமூணு முப்பத்தி ஆறு குமாரனை குறிக்கிறது அல்லது கிறிஸ்துவை குறிக்கிறது. ஒன்று கொரிந்தியர் எட்டு ஆறுல பிதா எல்லாவற்றையும் உண்டாக்கினார் என்று சொல்லியிருக்கிறது. ரோமர் பதினொன்று முப்பத்தி ஆறுல குமாரன் எல்லாவற்றையும் உண்டாக்கினார் என்று சொல்லியிருக்கிறது. எனவே கிறிஸ்து, இயேசு கிறிஸ்து பிதா. நித்தியத்திலிருந்து நித்தியம் வரை கிறிஸ்து இருக்கிறார். தேவன் நித்தியத்திலிருந்து நித்தியம் வரை, பிதா நித்தியத்திலிருந்து நித்தியம் வரை இருப்பது போல கிறிஸ்துவும் நித்தியத்திலிருந்து நித்தியம் வரை இருக்கிறார். கொலோசையர் ஒன்று பதினேழு, அவர் எல்லாவற்றிற்கும் முந்தினவர், எல்லாம் அவருக்குள் நிலை நிற்கிறது. அவர் எல்லாவற்றிற்கும் முந்தினவர், எல்லாம் அவருக்குள் நிலை நிற்கிறது. வெளிப்படுத்தின விஷயம் இருபத்தி ரெண்டு பதிமூணு, நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறேன். கிறிஸ்து நித்தியத்திலிருந்து நித்தியம் வரை கிறிஸ்து இருக்கிறார். கிறிஸ்து இந்த பூமியில் இருந்த போதும் அவர் பிதாதான். யோவான் பத்து முப்பது, நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம். யோவான் பதினாலு ஒன்பது, என்னை கண்டவன் பிதாவை கண்டான். இயேசு கிறிஸ்து குமாரன். மத்தேயு பதினாறு பதினாறு, சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான். அப்போஸ்தலர் ஒன்பது இருபது. தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களிலே பிரசங்கித்தான். பவுல் கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று பிரசங்கித்தார். நித்தியத்திலிருந்து கிறிஸ்து தேவனுடைய குமாரன். யோவான் ஒன்று பதினெட்டு. தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேறான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். யோவான் எட்டு ஐம்பத்தி ஆறு. உங்கள் பிதாவாகிய அபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசைப்பட்டிருந்தான், ஆசையாயிருந்தான், கண்டு களி கூர்ந்தான். எட்டு ஐம்பத்தி எட்டு. இயேசு அபிரகாம் உண்டாகிறதற்கு முன்னமே நான் இருக்கிறேன் என்று மெய்யாக மெய்யாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். உயிர்த்தெழுதலுக்கு பின்னும் பின்பும் இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் தான். ரோமர் ஒன்று நான்கு ஐந்து. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் மாம்சத்தின்படி தாவீதில் தாவீதின் சந்ததியில் பிறந்தவரும் பரிசுத்தமுள்ள ஆவியின்படி தேவனுடைய சுதன் என்று மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவ குமாரனுமாய் இருக்கிறார். எபிரேயர் ஒன்று மூன்று. இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சுரூபமாய் இருக்கிறார். தம்மைத்தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உன்னதத்தில் உள்ள மகத்துவமான இவருடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்தார். ஸோ இயேசு கிறிஸ்து குமாரன், இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர். யோவான் இருபது இருபத்தி ரெண்டு. இயேசு அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்றார். பரிசுத்த ஆவி இயேசு கிறிஸ்து தான். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து நாற்பத்தி ஐந்து. பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானார், அல்லது பிந்தின ஆதாம் ஜீவன் தரும் ஆவியானார். பிந்தின ஆதாம் மாம்சத்திலிருந்த கிறிஸ்து, அவர் உயிர்த்தெழுதலில் ஜீவன் தரும் ஆவியாக மாறினார். சோ இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர். கிறிஸ்து நித்திய ஆவியானவர். பழைய ஏற்பாட்டில் கூட கிறிஸ்து இருந்தார். கிறிஸ்துவின் ஆவியின் செயல்பாடும் இருந்தது. எபிரேயர் ஒன்பது பதினாலு. கிறிஸ்து நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்புக் கொடுத்தார். எபிரேயர் பதினொன்று இருபத்தி ஆறு. மோசே எகிப்திலுள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்து நிமித்தம் வரும் நிந்தையை அதி அதிக பாக்கியம் என்று எண்ணினான். ஒன்று பேதுரு ஒன்று பதினொன்று. தங்களிலுள்ள கிறிஸ்துவின் ஆவியானவர் கிறிஸ்துவுக்குண்டாகும் பாடுகளையும் அவைகளுக்கு பின்வரும் மகிமையை முன்னறிவித்தார். ஸோ கிறிஸ்து நித்திய ஆவியானவர். பழைய ஏற்பாட்டில் கூட கிறிஸ்து இருந்தார். கிறிஸ்துவின் ஆவியின் செயல்பாடும் இருந்தது. இன்றும் கூட கிறிஸ்து ஆவியானவர் தான். யோவான் பதினான்கு பதினேழு பதினெட்டு. சத்திய ஆவியானவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பார். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன்.
ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழு, கர்த்தரே ஆவியானவர். கர்த்தர் யார்? இயேசு கிறிஸ்து. எனவே இயேசு கிறிஸ்துவே ஆவியானவர். சோ இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர். எனவே இயேசு கிறிஸ்து பிதா, இயேசு கிறிஸ்து குமாரன், இயேசு கிறிஸ்து ஆவியானவர். இயேசு கிறிஸ்து முழுமையான தேவன். யோவான் ஒன்று ஒன்று, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. யோவான் ஒன்று பதினான்கு, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம், அது பிதாவுக்கு ஒரே பேரானுடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாக இருந்தது. ஒன்று யோவான் ஒன்று ஒன்றில் இருக்கக்கூடிய வார்த்தை முழுமையான தேவன். அந்த முழுமையான தேவன் மாம்சமானார். எனவே மாம்சமான முழுமையான தேவன் தான் இயேசு கிறிஸ்து. எனவே இயேசு கிறிஸ்து முழுமையான தேவன். ஒன்று யோவான் ஐந்து இருபது, நாம் சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்றும் அறிவோம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எண்ணப்பட்ட சத்தியமுள்ளவருக்குள்ளும் நாம் இருக்கிறோம். இவரே மெய்யான தேவனும் நித்திய தேவ ஜீவனுமாயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து மெய்யான தேவன், அவர் நித்திய ஜீவன், அவர் முழுமையான தேவன். இயேசு கிறிஸ்து ஒப்பட்ட ஒரே தேவன். ஏசாயா நாற்பத்தஞ்சு இருபத்தி ஒன்று, கர்த்தராகிய நான் அல்லவோ நீதிபரரும் இரட்சகருமாகிய என்னை அல்லாமல் வேறே தேவன் இல்லை. இங்கு யெகோவா தேவன் சொல்கிறார், நான் தான் ஒரே தேவன் என்று, வேற தேவன் கிடையாது என்று. அது மட்டுமல்ல, ஏசாயா நாற்பத்தஞ்சு இருபத்தி மூணில் இப்படி சொல்கிறார், முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவுகள் யாவும் என்னை முன்னிட்டு ஆணையிடும் என்று நான் என்னை கொண்டே ஆணையிட்டிருக்கிறேன். இந்த நீதியான வார்த்தை என் வாயிலிருந்து புறப்பட்டது, இது மாறுவதில்லை என்றார். ரோமர் பதினான்கு பதினொன்று, அந்தப்படி முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முழங்கும் முடங்கும், நாவு யாவும் தேவனை அறிக்கை பண்ணும் என்று என்னை கொண்டு உரைக்கிறேன் என்பதாய் கர்த்தர் சொல்கிறார் என்று எழுதியிருக்கிறார். பிலிப்பியர் ரெண்டு பத்து பதினொன்று, இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முழங்கும் படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும் படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை தந்தருளினார். பிலிப்பியர் ரெண்டு பத்து பதினொன்னுல எல்லா முழங்கால்களும் இயேசுவுக்கு முன்பாக முழங்க வேண்டும், எல்லா நாவுகளும் இயேசுவை அறிக்கை பண்ண வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. ஆனால் ஏசாயா நா நாற்பத்தஞ்சு இருபத்தி மூன்று சொல்கிறது, முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்க வேண்டும் என்று பிதாவா யெகோவா தேவன் சொல்கிறார், பிதா சொல்கிறார். நாவுகள் யாவும் என்னை அறிக்கை செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். அது மட்டுமல்ல, இந்த நீதியான வார்த்தை என் வாயிலிருந்து புறப்பட்டு இது மாறுவதில்லை என்கிறார். இந்த வார்த்தை மாறாமல் இருக்க வேண்டுமானால் பிலிப்பியர் ரெண்டு பத்து பதினொன்றில் சொல்லப்படக்கூடிய குமாரன், கிறிஸ்து அவர் யெகோவாக இருக்க வேண்டும், அவர் பிதாவாக இருக்க வேண்டும், அவர் ஒரே தேவனாக இருக்க வேண்டும். ஸோ இயேசு கிறிஸ்து ஒப்பட்ட ஒரே தேவன். இயேசு கிறிஸ்து மூவொரு தேவன். ஏசாயா ஒன்பது ஆறு, நமக்கொரு பாலகன் பிறந்தார், நமக்கொரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமான ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். அதிசயமான ஆலோசனை கர்த்தர் ஆவியானவரை குறிக்கிறது. வல்லமையுள்ள தேவன் தேவனை குறிக்கிறது. நித்திய பிதா பிதாவை குறிக்கிறது. சமாதான பிரபு குமாரனை குறிக்கிறது. நமக்கு பிறந்த பாலகன் இயேசு, கொடுத்த குமாரன் கிறிஸ்து. ஸோ இயேசு கிறிஸ்து ஆவியானவர், தேவன், பிதாவானவர், குமாரனானவர். எனவே இயேசு கிறிஸ்து மூவொரு தேவன். மத்தேயு இருபத்தெட்டு பத்தொன்பது, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கள். பிதா குமாரன் பரிசுத்தாவி மூன்று, ஆனால் நாமம் ஒன்று. அது எந்த நாமம்? இங்கு நாமம் சொல்லப்படவில்லை. பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று சொல்கிறார். ஆனால் அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தெட்டு, பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்பு கண்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்போது பரிசுத்தாவின் வரத்தை பெறுவீர்கள். இங்கு இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்க என்று பேதுரு சொல்கிறார். மத்தேயு இருபத்தெட்டு பத்தொன்பதில் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்திலே ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். ஆனால் அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தெட்டில் பேதுரு இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஞானஸ்நானம் பெறுங்கள் என்று சொல்கிறார். இயேசு கிறிஸ்து மத்தேயு இருபத்தெட்டு சொன்னபோது பேதுரு அங்கு இருந்தார். ஆனால் இங்கு அவர் இயேசு கிறிஸ்துவின் நாமம் என்று சொல்கிறார். எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் இயேசு என்ற நாமம். அந்த நாமம் இன்றைக்கு தேவனுடைய நாமம். ஸோ பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமம் இயேசு என்ற நாமம். எனவே இயேசு கிறிஸ்து மூவொரு தேவன். இயேசு கிறிஸ்து மூன்றில் ஒன்றான தேவன் அல்ல. இயேசு கிறிஸ்து மூவொரு தேவன். இயேசு கிறிஸ்து முழுமையான தேவன். இயேசு கிறிஸ்து ஒப்பட்ட ஒரே தேவன். இயேசு கிறிஸ்து மூவொரு தேவன். ஸோ இயேசு கிறிஸ்து மூன்றில் ஒன்றான தேவன் அல்ல. இயேசு கிறிஸ்து முழுமையான தேவன். Praise the Lord. இயேசு கிறிஸ்து முழுமையான தேவன். இயேசு கிறிஸ்து மூன்றில் ஒன்றான தேவன் அல்ல. இயேசு கிறிஸ்து முழுமையான தேவன். Hallelujah. Praise the Lord. Amen.